உலகம் முழுவதும் பரவி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற tamil ஜோதிட சொந்தங்கள், டாக்டர் ஸ்ரீகுமார் ஜோதிட சேனலின் சார்பாக என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு கணபதியினுடைய மூல மந்திரத்தை இப்பொழுது நாம் பார்க்கலாம். ஓம் கம் கணபதேய நமக என்ற இந்த மந்திரத்தை குறைந்தபட்சம் ஒன்பது தடவை சொல்லி அதிகபட்ச பலன்களை நீங்கள் எதிர்பார்க்கலாம். மிதுன ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு இந்த ஆகஸ்ட் மாத பலாபலன்கள் எப்படி இருக்கும் என்பதை விரிவாகவும் விளக்கமாகவும் பார்க்க இருக்கின்றோம். யார் இந்த மிதுன ராசியை சார்ந்தவர்கள் சேர்ந்தவர்? நுணுக்கமான நுட்பமான அறிவை உடையவர், கவர்ச்சியாக பேசி பிறருடைய காரியத்தில் வழி நடத்துகின்றவர்கள். அதோடு மட்டுமல்லாமல் தன்னுடைய காரியங்களையும் கவர்ச்சியாகவும் காந்தமாக பேசி தீர்த்து கொள்பவர். ஜோதிட அறிவை இயற்கையாக பெற்ற இவர்களுக்கு மற்றவர்களுக்கு வழிகாட்டும் அளவிற்கு ஜோதிட அறிவு ஏராளமாக இருக்கும். இப்படிப்பட்ட மிதுன ராசியை சார்ந்தவர்களுக்கு உள்ளடங்கிய ஒன்பது பாதங்கள் என்னென்ன? மிருக சீரிடம் மூன்று நான்கு, திருவாதிரை ஒன்று இரண்டு மூன்று நான்கு பாதங்கள், புனர்பூசம் ஒன்று இரண்டு மூன்று என்று சொல்லப்பட்ட ஒன்பது பாதங்களை உள்ளடங்கியவர்கள் தான் இந்த மிதுன ராசியை சார்ந்தவர்கள் சேர்ந்தவர். இந்த ஆகஸ்ட் மாதத்திலே ஐந்து பெயர்ச்சிகளை இவர்கள் சந்திக்க இருக்கின்றார்கள். அது என்ன? சுக்கிரன் இரு முறையும், சூரியன் ஒரு முறையும், செவ்வாய் ஒரு முறையும், புதன் ஒரு முறையும் பெயர்ச்சி ஆகி பலவிதமான ஏற்ற இறக்கங்களை, சுபங்கள் அசுபங்களை காட்டுகின்றார். இப்பொழுது இந்த மிதுன ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு இந்த ஆகஸ்ட் மாதத்தினுடைய பலாபலனை நாம் இப்பொழுது விரிவாகவும் விளக்கமாகவும் பார்க்க இருக்கின்றோம். எந்த சூழ்நிலையிலும் நிதானத்தை இழக்காத மிதுன ராசிக்காரர்களே, இந்த ஆகஸ்ட் மாதம் முக்கிய நபர்களின் உதவி கிடைக்கும், தன்னம்பிக்கை அதிகரிக்கும், விடா முயற்சியுடன் ஈடுபட்டு காரியங்களிலே வெற்றி பெறுவீர்கள். விருப்பங்கள் கைகூடும். அடுத்தவரை அதிகாரம் செய்யும் பொழுது கவனம், வீண் பகை ஏற்படலாம். மற்றவர்களுக்காக பொறுப்புகளை ஏற்காமல் இருப்பது நல்லது. வீண் அலைச்சல் ஏற்படலாம், கவனம் தேவை. தொழில் வியாபாரம் முன்னேற்ற பாதையிலே செல்லும். அரசாங்க தொடர்பான பணிகளில் சாதகமான போக்கு காணப்படும்.
எதிர்பார்த்த லாபம் கிடைக்கும். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் பொறுப்புகள் கூடும். திறமை வெளிப்படும். வேலை தேடுபவர்களுக்கு வேலை கிடைக்கும். குடும்பத்தை விட்டு பிரிந்து சென்றவர்கள் மீண்டும் வந்து சேருவார். மிதுன ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு இந்த ஆகஸ்ட் மாதத்திலே குறிப்பாக கணவன் மனைவிக்கு இடையே நெருக்கம் அதிகரிக்கும். பிள்ளைகளுடைய விருப்பத்தை நிறைவேற்றுவதில் ஆர்வம் காட்டுவீர்கள். விருந்தினர்கள் வருகை இருக்கும். மரியாதையும் அந்தஸ்தும் கூடும். பெண்களுக்கு விடாமுயற்சியுடன் காரியங்களை செய்து சாதகமான பலன்களை பெறுவீர்கள். பண வரத்து திருப்தி தரும். கலை துறையினருக்கு வாக்கு வன்மையால் எல்லா நன்மைகளும் கிடைக்க பெறுவீர்கள். மிதுன ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு இந்த ஆகஸ்ட் மாதத்திலே பண வரவு மன திருப்தியை தரும். புது நபர்களின் அறிமுகம், அவர்களுடைய நட்பு கிடைக்க பெறுவீர்கள். எதிலும் முன்னேற்றம் காணப்படும். அரசியல் துறையினருக்கு நீண்ட நாட்களாக இழுபறியாக இருந்து வந்த காரியம் சாதகமாய் நடந்து முடியும். வாகனங்களை பயன்படுத்தும் போது கவனம் தேவை. தொழில் வியாபாரத்தில் எதிர்பார்த்த வெற்றி கிடைக்கும். நிதி நிலைமை சீர்படும். மாணவர்களுக்கு கல்வியில் இருந்த தடைகள் நீங்கும். எதிலும் முழு முயற்சியுடன் ஈடுபடுவீர்கள். மிதுன ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு குறிப்பாக மிருக சீரிடம் மூன்றாவது நான்காவது பாதத்தை உடையவர்களுக்கு இந்த ஆகஸ்ட் மாதத்திலே உங்களது கருத்துக்கு சிலர் மாற்று கருத்து கூறலாம். எதிர்த்து பேசாமல் அமைதியாய் இருப்பது நல்லது. மாணவர்களுக்கு எவ்வளவு திறமையாக படித்தாலும் பாடங்கள் கடினமானவை போல தோன்றும். மனதை தளர விடாமல் படிப்பது வெற்றியை தரும். மிதுன ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு திருவாதிரை நட்சத்திரம் உடையவர்களுக்கு இந்த ஆகஸ்ட் மாதம் அடுத்தவருடன் ஏற்படும் பிரச்சனைகளிலும் வாக்குவாதத்திலும் வெற்றியே கிடைக்கும். பண வரத்து கூடும். ஆனால் எந்த காரியத்தில் ஈடுபட்டாலும் அடுத்தவரை நம்புவதில் எச்சரிக்கை தேவை. உங்களுக்கு மிகவும் வேண்டியவர்கள் உங்களை விட்டு விலகிச் செல்ல நேரிடலாம். மாற்று மதத்தினுடைய உதவி கிடைக்கும். மிதுன ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு புனர்பூசம் ஒன்று இரண்டு மூன்று பாதங்களை உடையவர்களுக்கு இந்த ஆகஸ்ட் மாதம் தொழில் வியாபாரத்தில் எதிர்பார்த்த பணவரவு இருக்கும். போட்டிகள் குறையும். புதிய முயற்சிகளில் ஈடுபட தோன்றும். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் செய்யும் பணிகள் திருப்திகரமாக நடந்து முடியும். எதிர்பார்த்த இடமும் இடமாற்றமும் வரலாம். மிதுன ராசியை சார்ந்தவர்கள் சேர்ந்தவர்கள் கடைபிடிக்கக்கூடிய இந்த ஆகஸ்ட் மாத பரிகார முயற்சிகள், தெய்வீக முயற்சிகள் என்னென்ன? ஸ்ரீ ரங்கநாதரை வணங்கி வர துன்பங்கள் விலகி இன்பங்கள் தேடி வரும். இவர்களுக்குரிய அதிர்ஷ்டமான கிழமைகள் புதன், வியாழன். சந்திராஷ்டம தினங்கள் ஆகஸ்ட் பதினெட்டு பத்தொன்பது. அதிர்ஷ்ட தினங்கள் ஆகஸ்ட் பதினொன்னு பன்னிரெண்டு. இவர்களுடைய ராசியான திக்கு மேற்கு, ராசியான வண்ணம் மஞ்சள் பச்சை வெள்ளை, ராசியான எண்கள் ஐந்து ஆறு மூன்று இரண்டு ஏழு ஆகும். அன்பர்களுடைய கனிவான கவனத்திற்கு ஒவ்வொரு நாளும் காலை வேளையிலே எட்டு மணி அளவிலும் மாலை வேளையிலே ஆறு மணி அளவிலும் ஆகஸ்ட் மாத பலாபலன்கள் அனைத்து ராசிக்காரர்களுக்கும் வழங்கப்படுகிறது. அதை கேட்டு ஜோதிட ஆலோசனையை மற்றும் வழிகாட்டுதலை நீங்கள் பெறலாம். மேலும் ஒவ்வொரு நாளும் மதியம் இரண்டு மணி அளவிலே தினப்பலன் ராசி பலன் சொல்லப்படுகிறது. அதனுடன் ஜோதிட சிறுகுறிப்பு, பரிகாரங்களும் பலன்களும் கோச்சார பதிவுகளும் உங்களுக்கு சொல்லி வழிகாட்டுவதால் இந்த தினப்பலன் ராசி பலனையும் நீங்கள் தவறாமல் கேட்டு ஜோதிட வழிகாட்டுதலை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று எல்லா வல்ல முருக பெருமானை வேண்டி இந்த பகுதியை நிறைவு செய்து வேறொரு நல்ல பதிவிலே உங்களை சந்திக்க இருக்கின்றேன். நன்றி, வணக்கம்.